ஆக்சுவலா வந்துட்டு இந்த அந்த கரூர்ல நடந்த விஷயத்த ரீச் பண்ணணுன்றதுக்காக அவங்க எனக்கு பே பண்ணாங்க. அதனால தான் நான் அந்த வீடியோ போட்டேன்.
காசு கொடுத்து இன்ஸ்டா பிரபலங்களை வைத்து விளம்பரம் தேடும் திமுக, ஆதாரத்துடன் வெளியான வீடியோ.
நம்ம கரூர்ல தரமான
இப்படி ஒரு மாநாடை நான் பார்த்ததே இல்ல.
கரூர்ல ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு.
கரூர்ல ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்திருக்கு.
கரூர்லயே தரமான சம்பவம் ஒண்ணு நடந்திருக்கு.
தலைவர் விஜய்க்கு சமூக வலைதளங்களின் வழியே இளைஞர்கள் அதிக அளவில் ஆதரவு கொடுத்து வருகின்றனர். விஜயின் தாக்கத்தை ஈடு கொடுக்க முடியாமல் திணறி வரும் திமுக தற்போது இன்ஸ்டா பிரபலங்களை காசு கொடுத்து களமிறக்கியுள்ளது. திமுகவின் முப்பெரும் விழாவானது நேற்று முன்தினம் கரூரில் வைத்து நடைபெற்றது. இந்நிகழ்வில் முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி, கனிமொழி மற்றும் அமைச்சர்கள் பலரும் கலந்து கொண்டனர். விழாவின் ஏற்பாடுகள் அனைத்தும் தலைவர் விஜயின் மாநாட்டு ஏற்பாடுகளை காப்பியடித்தது போன்றே காணப்பட்டது. பல ஏற்பாடுகள் செய்து விஜயின் மாநாட்டில் கலந்து கொண்ட மக்கள் பலத்தை முறியடித்து காட்ட வேண்டும் என்ற நோக்கில் பல முயற்சிகளை மேற்கொண்டது திமுக. ஆனால் எத்தகைய ஏற்பாடு செய்திருந்தும் அவர்கள் எதிர்பார்த்த எந்த கூட்டமும் வரவில்லை. பக்கத்து ஊர்களிலிருந்து முதியவர்களை காசு கொடுத்து லாரிகளில் அழைத்து சென்று மக்கள் பலத்தை காட்ட முயன்றனர் திமுகவினர். ஆனால் அவர்கள் என்ன செய்தும் தளபதியின் மக்கள் கூட்டத்தில் கால் பங்கு மக்கள் கூட்டம் கூட வரவில்லை. இருப்பினும் முதல்வர் அவர்கள் மாபெரும் எழுச்சி என்று மேடையிலேயே பிதட்டிக் கொண்டிருந்தார். அது மட்டுமல்லாமல் மற்றொரு முயற்சியாக இன்ஸ்டா பிரபலங்களை வைத்து முப்பெரும் விழாவிற்கு விளம்பரம் தேடியுள்ளனர் திமுகவினர். தற்போது திமுகவினரின் இந்த செயலுக்கு தான் கேலியும் கிண்டலும் வலுத்து வருகிறது. இருபதுக்கும் மேற்பட்ட இன்ஸ்டா பிரபலங்களுக்கு ஒரே மாதிரியான டைலாக்கை எழுதி கொடுத்து காசுக்காக பேச வைத்திருப்பது தற்போது அம்பலமாகியுள்ளது. கரூரில் ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னு கேக்குறீங்களா? ஒரு லட்சம் பேருக்கு சேர் போட்டும் இடமில்லாம ஒன்னரை லட்சம் பேரு கிரவுண்டுக்கு வெளியே நின்று தமிழ்நாட்டை தலகுனிய விட மாட்டோம்னு சபதம் எடுத்திருக்காங்க. அதுதான் அந்த டயலாக். ஒவ்வொரு பிரபலமும் ஒவ்வொரு மாதிரி பேசியிருக்கலாம். ஆனா இருபது பிரபலங்களுமே இந்த ஒரே ஒரு டயலாக் தான் ஒரே மாதிரியே பேசியிருக்காங்க. அதை பார்த்தாதான் காமெடியா இருக்கு. நீங்களும் இந்த வீடியோ பார்த்தா நிச்சயமா சிரிப்பீங்க. எழுபத்தைந்து வருட பாரம்பரியமான கட்சிக்கு இந்த நிலைமையா என்று மக்கள் கிண்டல் அடித்து வருகின்றனர்.